Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க sppsilks கலெக்ஷன்ஸில் 50%, 30%, 20% ஆஃபரில் நம்மளுக்கு பட்டு saree collection நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து கிராண்ட் வெட்டிங் சில்காக இருந்தாலும் பின்னாடி வர சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் மார்க்லேயே உங்களுக்கு சூப்பர் சூப்பர் சாரீஸாக நம்மளுக்கு வந்து 50% ஆஃபர்லேயும் கொடுத்துருக்குறாங்க நம்ம sppsilks. So உங்களுக்கு பிடிச்சமான ஒரு செமையான சாரீங்க, பட்டு பியூர் சில்க் மார்க்கில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஸ்பெஷல் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம சாஃப்ட் சில்க் சாரீஸும் கொஞ்சம் நடுவில் நடுவில் வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான vlog தான். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் பயங்கர சூப்பராக பின்னாடி உங்களுக்கு இருக்குது. இந்த saree பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. கலர் வித் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சில்க் மார்க் பொரிஞ்ச நான் லேபிளே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ 5740க்கு ஒரு பிரைடல் கட்டுற saree, எந்த ஒரு பின்னமோ எந்த ஒரு ஃபீடோ இந்த சாரியில் இல்லைங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பிரைடலுக்கே எடுத்து கொடுக்கலாம். ஸோ பிரைடலுக்கு வித்தின் 5000க்குள்ளார நம்மளுக்கு வந்து நம்ம sppsilksல மட்டும்தான் அது பியூர் சில்க் மார்க் பொருந்தியது. சில்க் மார்க்கும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் சில்க் மார்க் பொருந்திய சாஃப்ட் சில்க் சாரீஸும் நம்ம நடுவில் வரும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே நம்ம ஒரு ரேக்கில் தான் பார்த்துட்டு இருப்போம். இப்போ பார்த்தோன்னா 7 ரேக் நம்மளுக்கு பட்டுக்குன்னே கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்காக வேண்டிய. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோ உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வைஸில் நிறைய காமிச்சிருக்கிறேன். அது போக உங்களுக்கு டிசைன்ஸும் உங்களுக்கு இதில் நிறையா இருக்குது. செம சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸும் நம்ம பார்த்தலாம். சிங்கிள் சிங்கிள் பீசஸ்ங்கிறனால நீங்கள் வந்து அப்படியே பாருங்கள். ரேட் எல்லாம் செம சூப்பராக இருக்குது. ஸோ 1500க்கும் கூட ஒரு பியூர் சில்க் மார்க் நான் காமிச்சிருக்கிறேன். அது ஃபேடு இல்லை, பின்னமும் இல்லை. ஸோ வீடியோ அப்படியே பாருங்கள். நான் ஏன் வீடியோ அப்படியே பாருங்கன்னு சொல்கிறேன்னா உண்மையிலுமே இது இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரைடலுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறோமா, எல்லாமே உங்களுக்கு வந்து 5000 6000க்குள்ளார நம்ம எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2675க்கு 50% ஆஃபரில் சில்க் மார்க் பொருந்திய சாஃப்ட் சில்க் saree கூட சேர்ந்தது. இது உங்களுக்கு பட்டு saree கூட சேர்ந்த மாதிரியே தான். சாஃப்ட் சில்க்குங்கும் போது மடிப்பு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது பார்டர்லெஸ் சாரியில் உங்களுக்கு செமையாக இருந்தது பாருங்கள். கொஞ்சம் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸில் பியூர் சில்க் மார்க்குங்க. ஸோ காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இதில் வர சாரீஸ் எல்லாம் டக்குன்னு மூவ்மெண்ட் ஆயிரும். சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து 2875க்கு இந்த saree Chanceless. அடுத்தது வர்றதும் அதே தாங்க. நல்ல ஒரு ஆஷ் கலரில் ஒரு சந்தன கலருங்க. 3845க்கு இருக்குங்க. 50% ஆஃபர், 50% ஆஃபரில் பியூர் சில்க் மார்க் பொருந்தியதுங்க.
ஒரு மங்களகரமான எல்லோ கலர், எல்லோ கலருக்கு காம்பினேஷன் பார்த்தீங்களா? 20%இல் இருக்குது. ஸோ இது வந்து இந்த மூணு சாரியுமே ஒரே வந்து வருது, ஒரே ஃபேப்ரிக்கில் ஒரே மாதிரி வருது. ஆனால் இது வந்து 20%. அப்போ அந்த ரெண்டு 50% எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது மங்களகரமான கலரில் பிரியும் போதே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலுமே வாவ் அப்படின்னு சொல்லாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. நானே இது நாள் வரைக்கும் இப்படி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்ததில்லை. அதனால் நான் சொல்கிறேனுங்க. ஸோ அப்படியே வீடியோ வந்து நீ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். அடுத்தது சாஃப்ட் சில்க் சாரீங்க. Soft silk pure silk mark வந்து 4280க்கு 20% ஆஃபரில் இருக்குது. இதுலேயுமே நம்ம 50% ஆஃபர் இருக்குது. ஸோ நான் 20, 30, 50 தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அந்த கலெக்ஷன் வந்து என்ன டிஸ்கவுண்ட்டில் இருக்குதுன்னு நான் அது கிளியராக காமிச்சிருக்கிறேனுங்க. நல்லாயிருக்கு. கலர் காம்பினேஷன் தாங்க எல்லா சாரீக்குமே செமையாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், பேட்டர்ன் வேறு மாறுது. பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வருது. ஸோ கலர் ஃபுல் மாடல் நல்லா இருந்தது. எல்லோ கலருக்கு ஒரு நல்ல ராம பச்சை கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு லோகோஸ் வச்ச மாதிரி. என்ன ரேட்டாக இருக்கும்? சில்க் மார்க் பொருந்தியது தான். 5720க்கு வருதுங்க ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்டோட.
ஒரு ப்ரைடலே கட்டலாங்க இந்த சாரீ. நல்லா மிளகாப்பழம் ரெட்டுங்க. நிறைய விரும்புகிற சாரீங்க இந்த கலருங்க. இந்த கலர் மோஸ்ட்லி நிறைய பேர் விரும்புவாங்க. இந்த ரேஞ்சுக்கு பட்ஜெட் வைஸில் நம்ம எடுக்கலாங்க ஒரு ப்ரைடலுக்கு. ஸோ அருமையாக இருக்குது. 5300க்குள்ளார நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்துடலாம். எனக்கு இந்த மிளகாப்பழம் ரெட்டு உண்மையிலுமே ரேர் கலெக்ஷன். கண்டிப்பாக அந்த சாரீ வந்து ஒர்த்து அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாமே ஒர்த்து தான். நான் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப வந்து கண்ணுக்கு சூப்பராக இருந்தது. அது Pure SilkMark பொருந்தி இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அருமையாக இருக்குது. ரேட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் வைஸ்லேயும் நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா இந்த கோடு கோடு வந்த மாதிரி இந்த சாரீனுடைய நூல் புட்டாவெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. 5000க்கு தான். 5000. ஸோ 50% ஆஃபரில் இருக்க மாட்டிருக்குது. 50யோ 30யோ, 30% ஆஃபரில் இருக்குது. 7000 சம்திங் போட்டிருந்தாங்களா, அதுலேருந்து 5000. ஸோ அடுத்தது நல்ல ஒரு சரோக்கி ஸ்டோன் வச்சது 5558யோ என்னமோ. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரேட்டு நீங்கள் அந்தந்த இடத்துல பாஸ் பண்ணி பாருங்களேன். ரொம்ப பட்ஜெட்டபுளாக தான் இருக்குது பார்க்கும்போதே. ஆனால் ஒரிஜினல் ரேட்லேருந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்குறாங்க. சாண்டல் கலர் வித் க்ரீன் கலருங்க. இப்போது ஏன் இந்த சாரீஸ் எல்லாம் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா 600க்கும் மேற்பட்ட நம்மளுக்கு கைத்தறி இருக்கிறனால தாங்க. ஸோ ஆடிக்குன்னு நம்ம சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஆனால் ஆடி நோம்பி முடிஞ்சு நம்மளுக்கு இப்படி ஒரு கலெக்ஷன் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா சாஃப்ட் சில்க் சாரியெல்லாம் நம்ம அதில் நம்ம பார்க்கவே இல்லை ஆடி இதுக்கு. இப்போ நான் இதில் பார்த்துட்ருக்குறோம். நல்லா இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 5000க்கு தான் இதெல்லாம். கண்டிப்பாக 5000க்கு எனக்கு என்னமோ Chanceless தான். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ வந்து பட்டு சேரீ வந்து டிஸ்கவுண்ட்டுக்கு மேலே டிஸ்கவுண்ட்டு. ஒவ்வொரு வீடியோவிலும் நான் அதான் சொல்லுவேனுங்க. டிஸ்கவுண்ட் மேலே டிஸ்கவுண்ட் கொடுக்கறனால தான் சில பட்டு சாரிக்கு நம்ம வந்து சில்க் மார்க் வந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அது வந்து ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து Pure சில்க் சாரீஸ் தாங்க. வித்தின் 5000 குள்ளார், 3000 எபோக்குள்ளார் இருக்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு சில்க் மார்க் வந்து இது வச்சுருவாங்க. அந்த டேக் வச்சுருவாங்க. 5000க்கு மேலே இருக்கிறதுக்கு தான் நம்ம டேக் வைக்கணும்னு ஒரு இது இருக்குதுங்க. ஸோ அதனால் அது உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டுக்கு மேலே டிஸ்கவுண்ட் வைக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து சில சாரீஸ்க்கெல்லாம் நம்ம அந்த டேக் பார்க்க முடியாது. அதை இருந்தாலும் நம்மளுக்கு சில்க் மார்க் தான். அருமையான சாரீஸ் பாருங்கள். பாந்தினி டிசைனில் ஒரு பார்டர் நல்லா இருக்குது. ஒரு பிஸ்தா கலரில். இது ரொம்ப பிடிச்சிருந்துங்க. 4225க்கு சாரீ ஃபுல்லாக லோகோஸ் வருது. பார்டர் பார்த்தீங்கன்னா 7 இன்ச் பார்டர். கலர் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு முந்தான பார்த்தீங்களா? பிரிக்கும் போதே எனக்கு அங்கே பிரிக்கும் போதே அம்மா இந்த சாரீ விடவே விடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. டபுள் பார்டர் மாதிரி ஸ்மஜ் ஆகி வருது. குட்டி பார்டர், அதில் ஒரு பார்டர், அதுக்கு மேலே குட்டி பார்டர். இப்போ ரெட்டப்பட்டா சாரின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து நடுவில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது, பின்னாடி இந்த பக்கம் சைடு அந்த பக்கம் சைடு பார்டர் இருந்தது. அதே தான் ஃபாலோ ஆகுது, அதே மாதிரி தான். ஆனால் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டிங் இல்லைங்க. பாருங்க, நான் மூணு வச்சு காட்டுறேன். இது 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 கூட சேர்ந்த மாதிரியே வர ஒரு சாரீ தான், ஆனால் கான்ட்ராஸ்டிங் வருது. ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த மூணு சாரியுமே. இது மூணுமே எனக்கு Chanceless. பாருங்க, பிரிக்கும் போதே நீங்களே பாருங்க, அருமையான கலருங்க. ரோஸும் கூட அப்புறம் சொல்லலாம். ஆனால் இந்த க்ரீனுமே இந்த க்ரீனுமே இந்த ரெண்டு க்ரீனுமே 3880 ரூபா தாங்க இந்த சாரீ. அருமையாக இருந்ததுங்க. இதனுடைய லோகோஸ் பாருங்களேன், திலங்க திலங்க மாதிரி ஒரு ஒரு லோகோஸ். அதே மாதிரி தான் அந்த சேரீலையுமே பிஸ்தா கலர்லேயுமே இந்த ரெண்டு சாரியுமே எனக்கு இந்த மூணு இதுவுமே நல்லா இருந்தது ஆஷ் கலரில். ஸோ பிளெயின் விரும்புகிறவங்க அதை எடுத்துக்கலாம். இது மூணுமே கான்ட்ராஸ்டிங்கில் உங்களுக்கு வந்து முந்தானம் வந்துருந்தது. எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்தது. இன்னி வர்றது வேறுங்க ஹைலைட்டு, செம சூப்பரான சாரீங்க. 4095 ருபீஸ்க்கு தான் இந்த சாரீ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா வந்து எந்த ஃபேடுமே இல்லை, எந்த பின்னும் இல்லை. இந்த ரேஞ்சுக்கு Pure SilkMark பொருந்திய சாரீஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறேன். நல்லா இருந்தது. கொஞ்சம் புது வரவு சாரியில் தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. எம்போஸ் வந்த சாரீஸுங்க நல்லா இருக்கு. கனகாம்பர கலர் வித் வயலட் ஸ்மஜ்ஜாய் வருது. 2905க்கு தான் இருக்குது. 3000 ரூபா தான் வருது. அப்படின்னா 3000 ரூபாய்க்கு 100 ரூபா கம்மி. நல்லாயிருக்கு. இதனுடைய முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு சாரியெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. க்ரீனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த முந்தானை செம ஒன் ஃப்ளீட் வச்சு கட்டும்போது பயங்கர லுக்காக இருக்கும். ஸோ செம சூப்பரான சாரீஸ் இனிமேல் தான் ஹைலைட்டாகவே நான் காமிக்க போகிறேனுங்க. எதுவும் பேசாமல் அப்படியே வீடியோ போட்டுடலான்னு பார்த்தேன். இருந்தாலும் சாரி வர்ணிக்கணும் இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். வெந்தய கலரில் ஒரு ப்ளூ கலரில் அழகோ அழகு. எடுத்து பிரியும் போது நான் இந்த மாதிரி சாரீஸ் எங்களுக்கு கேபினும் இப்போ மாறிடுச்சு. ஸோ 7 ரேக் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் 2 ரேக்கில் நம்ம பட்டு சாரீ பார்த்துருவோம். இப்போ 7 ரேக் இருக்குது. 3745 ருபீஸ்க்குங்க. நான் கடைசியில் காமிப்பேன் பாருங்க. ஸோ நல்லா கான்ட்ராஸ்டிங் முந்தானே இல்லைங்க. இதில் ப்ளவுஸ் மட்டும், ஆமாம் இதில் ப்ளவுஸ் மட்டும்தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. நான் முந்தானை சொல்ல வரலைங்க, இதில் வந்து ப்ளவுஸ் மட்டும்தான் கான்ட்ராஸ்டிங் இருக்குது. அடுத்தது ப்ளூ 1875 ருபீஸ்க்கு ஒரு பட்டு சாரீங்க. ப்ளூ கலரில் டக்குன்னு இந்த ஸ்கிரிப்ட் எடுத்துருங்க. இந்த சாரீ 1875க்கு பாருங்க, நீங்களே பாருங்க, கண்டிப்பாக கிடைக்காது. எது இதில் ஒரு பக்கமுமே பின்னம் இல்லை, ஒரு ஃபேடும் இல்லை. ஃபேடு பின்னம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன். இந்த ரேஞ்சுக்கு Chanceless 1875 ருபீஸ்க்கு. இந்த மாதிரி நிறையா இருந்தால் எடுத்து போடுங்கண்ணான்னு சொன்னேன்.
சரி, அவங்களையும் என்னால் டிஸ்டர்ப் பண்ண முடியல. இருந்தாலும் இருக்கலாங்கிற ஒரு யூகம் இருக்குது. ஸோ கேட்டுக்குங்க. 2640 25 rupees. இதுவுமே நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக வரமாட்டேக்கு முந்தான ரோஸ் தான் வருங்க. நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு முதல்லையே, அந்த மடிப்புக்கிட்டேயே தெரிஞ்சிருச்சு ரோஸ் தான். இப்போ சொல்லுங்கள், இப்போ நீங்கள் பார்த்த சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த 4 சாரீஸ்லேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எல்லாமே. அந்த முந்தானை பிரிக்கும் போது அப்பா தக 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 தகன்னு மின்னுச்சுங்க. ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒயலட் கலர் முந்தானை. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இப்படியெல்லாம் பழசில் நம்மளுக்கு கிடைக்காது, புதுசில் மட்டும்தான் கலர் காம்பினேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்குது, தாராளமாக எடுக்கலாம். பழைய சாரின்னு யாருமே சொல்ல முடியாது, நான் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா சில பேர் வந்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு, அப்படியெல்லாம் இல்லைங்க. பாருங்கள், புதுசுலேயே இதுவுமே புது பேட்டர்ன் தான். பாருங்கள், சில்வர் மாதிரி ஒரு சில்வர் கிடையாது, இது ஒரு டைப் ஆஃப் ஒரு பார்டர் நல்லா இருந்தது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லாவே நான் க்ளீனாக காமிச்சிருப்பேன் பாருங்கள், நல்லா இருந்தது. அருமையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே சீக்கிரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு எடுத்துருங்க. இதில் எந்த கேபின் மாறினாச்சுக்கு எங்களுக்கு எந்த சைடு எந்த பின்னம் இல்லாதனால தான் நம்ம 50% 30%ல் பார்த்துட்ருக்குறோம். 2600க்கு அருமையான சாரீ. கலர் எல்லாமே கலர் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, கலர் கலர்னே சொல்லிகிட்டு இருக்கிறேன். கலர் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதுதாங்க.
இப்போல்லாம் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. ஸோ இது வந்து பஞ்சு மிட்டாய் கலர் வித் உங்களுக்கு அருமையான பஞ்சு மிட்டாய்க்குனா ரொம்ப பஞ்சு மிட்டாய்க்கு போக வேண்டாம். ஒரு ரோஸ் கலர் வித் ஒரு எல்லோ. இந்த எல்லோவில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஆஃப்டர் ஆடி நோம்பி முடிஞ்சு இப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் நான் காமிப்பேன்னு நானே நினச்சி பார்க்கல. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இருந்தது. இன்னியுமே வந்து நான் ரேக்கில் காமிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து வீடியோ லென்த்தியாக போச்சுன்னா என்னாலையும் பேச முடியாது, என்னாலையும் எடுக்க முடியாது. ஸோ அங்கே ஏகப்பட்டது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் போகிறப்பெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த vlog நான் போஸ்ட் பண்ணுறேன். யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள். கமெண்ட்ஸ்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து டபுள் பார்டருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது கேபின் இப்போ மாற்றுனாச்சுக்கு தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ வந்து நிறைய வெளியே வந்திருக்குது. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த vlog நம்மளுக்கு கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய இதில் நம்ம பார்த்துருக்குறோம். டக்குன்னு எடுத்துருங்க. ஏன்னா வந்து அருமையான சாரீங்க. பட்டு சாரி விரும்புகிறவங்களுக்கு ஒரு நல்ல vlogன்னு நான் சொல்லலாம் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து. ஸோ சூப்பரான vlog. பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு லைக் பட்டனாவது கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கு உண்மையுமே எடுத்து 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 நம்ம மக்களுக்கு வேண்டி போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். நல்லா சூப்பராக 2395க்கு சில்க் மார்க் பொருந்திய சாரீ தாங்க இதுவுமே.
இது வந்து சில்க் மார்க் பொருந்திய saree இல்லைங்க. அந்த ரேக்கில் ஒன்று இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரீங்க. ஒரு சாஃப்ட் saree மாதிரி 3300 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. நல்ல லாங் பார்டரில் கலர் நல்லா இருந்தது. ஸோ எடுத்தாங்க. நானே பர்டிகுலராக அது ரேக்கில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே காட்டுங்கன்னு சொன்னேனாச்சுக்கு சாஃப்ட் சில்க் saree கூட சேர்ந்ததுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஒரு saree தான் இருந்தது. பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துட்டு, இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து செமையான ஒரு vlog எனக்கு பிடித்தமான, எனக்கும் பிடிச்சிருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இந்த ரேட்டுக்கு Chanceless அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரேக் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் எப்பவுமே நம்ம 2 2 3 3 2 ரேக்ஸ் தான் பார்த்துருப்போம். இப்போ பாருங்க, 1 2 3 4 அப்படின்ட்டு நம்மளுக்கு 7 ரேக் வந்து இங்கே இருக்குங்க. நான் பட்டு சாரிக்குன்னே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரேக் வந்து ரேக் வைஸில் மாறிடுச்சு பாருங்கள். சைடில் உங்களுக்கு தெரியும், அந்த லாஸ்ட் முடிக்கு இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வரலாம், ஆஃப்லைனில் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ அட் ப்ரெசன்ட் நிறையா இருக்குது. ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு இப்போ நான் காமிச்சதெல்லாம் உண்மையிலுமே சூஸபிள். இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ கீழே வச்சிருந்த இந்த சாரீஸ் எல்லாமே வேண்டியது இருக்குது.
அப்போ இன்னி பார்க்க
அடுத்த vlog-ஆ பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.